அனைவருக்கும் வணக்கம். இந்திய பருத்தி பல்கலைக்கழகம் இருநூத்தி பதினாலு பதவிகளுக்கான விண்ணப்பங்களை ஆன்லைனில் வரவேற்கின்றன. அதற்கான அதிகாரப்பூர்வமான இணையதளம் W W dot C O T C O R P R O R G in. இதற்கான விண்ணப்ப கட்டணம் எஸ்சி எஸ்டி ஐநூறு, அன்ரிசர்வ் இடிஎஸ் ஓபிசி அவர்களுக்கு ஆயிரம். தேர்வு முறைகள் ஐந்து பகுதிகளை கொண்டுள்ளது. பொது அறிவு பதினஞ்சு, பகுத்தறிவு பதினஞ்சு, அளவு திறன் பதினஞ்சு, பொது அறிவு பதினஞ்சு, பொருள் அறிவு அறுபது. ஆக மொத்தம் நூற்றி இருபது கேள்விகள் கேட்கப்படும். தேர்வு காலம் நூற்றி இருபது நிமிடங்கள். எதிர்மறை நெகட்டிவ் மார்க்ஸ் உண்டு. Negative marks point two five mark குறைக்கப்படும். ஆன்லைன் விண்ணப்பம் ஜூலை இரண்டாம் தேதி முடிவடைகிறது. ஆன்லைன் தேர்வுக்கான தேதியும் இடம் பின்படும். இதே விளம்பரம் தான் ஆங்கிலத்திலே கூறியுள்ளேன். பெரும்பாலான அன்பர்கள் வந்து ஆங்கிலத்தில் தமிழிலும் சேர்த்து போட என்று கேட்டுக்கொண்டதால் நான் கொடுத்துள்ளேன். இதற்கான காலி பணியிடங்களை இந்த வேட்டு நியூஸில் கொடுத்தப்பட்டதை நான் இங்கே உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரேன். அடுத்து வந்து என்னென்ன வேக்கன்சின்றதை வந்து நான் பிரித்து காட்டுறேன். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் லீகல் சட்டம் படித்தவர்களுக்கு ஒரு வேக்கன்சி, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஒன்று, மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி பதினொன்று, மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி அக்கௌண்ட்ஸ் இருபது, ஜூனியர் கமர்ஷியல் எக்ஸிக்யூட்டிவ் நூற்றி இருபது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஜெனரல் இருபது, ஜூனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ் நாற்பது. கடைசியில் வந்து junior assistant Hindi translation, Hindi படித்தவர்களுக்கு மட்டும் ஒரே ஒரு. அடுத்து நான் பார்க்க வேண்டியது என்னென்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே வந்து என்னென்ன பதவின்னு நான் சொல்லிட்டேன். ஒவ்வொரு பதவிக்கான கல்வி தகுதி என்னன்றதை பார்ப்போம். அஜி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் லீகல், இது வந்து என்னென்னா லீகல்னால வந்து சட்டம் படித்திருக்க வேண்டும், ஓராண்டு காலம் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ரெண்டாவது வந்து assistant manager official language, official language Hindi, ஓராண்டு காலம் அனுபவம் இருக்க வேண்டும், இந்தியிலே பட்டம் பெற்று முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அடுத்து வந்து management trainee M B A agriculture business நாலு, management agriculture management trainee C A படித்திருக்க வேண்டும். இது அக்கௌண்ட்ஸு, அக்கௌண்ட்ஸ்னா சிஏ படித்திருக்க வேண்டும், எம்பிஏ படித்திருக்க வேண்டும், எம்பிஏ ஃபினான்ஸ் படித்திருக்க வேண்டும், எம்காம் படித்திருக்க வேண்டும். ஜூனியர் கமர்ஷியல் எக்ஸிக்யூட்டிவ், இதில் முக்கியமான விஷயம் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படித்தவர்களுக்கு நல்ல வாய்ப்பு. மினிமம் ஐம்பது பர்சன்ட் இருந்தால் போதும் எஸ்சி எஸ்டிக்கு, பிடபிள்யூக்கு நாற்பத்தஞ்சு இருந்தால் போதும். ஜூனியர் அசிஸ்டன்ட் ஏதேனும் ஒரு டிகிரி ஜென்ரல் கேட்டகரிக்கு. ஜூனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ், அக்கௌண்ட்ஸ் பார்க்குறதுக்கு பிகாம் கட்டாய தகுதி. Junior assistant Hindi bachelor degree இப்போ அடுத்து எவ்வாறு இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுல பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கார்பரேஷன் காட்டன் கார்பரேஷனுடைய வெப்சைட்டுக்குள்ளே போங்க. ரெக்ரூட்மெண்ட் செக்ஷனுக்கு போய் அதில் வந்து வேரியஸ் போஸ்ட் இருக்குது. அந்த வேரியஸ் போஸ்ட்டில் எந்த போஸ்ட்டுன்றதுக்கு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டேப்பை தட்டுங்க. அடுத்து வந்து உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணுங்கள். உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை ஃபில்லப் பண்ணுங்கள். ஏற்கனவே ஸ்கேன் பண்ணி வச்சுருந்த education documents, photography, passport size photo, signature இதெல்லாமே ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்கணும். வச்சுட்டு தான் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே உட்காரணும். அடுத்து இதை அப்படியே அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஒரு செக்கப் பண்ணுங்கள். அப்புறமேல் வந்து என்ன பண்ணுங்கள், பேமெண்ட்டுக்கான லிங்கை கொடுத்து பேமெண்ட் கொடுத்துட்டா நீங்கள் அப்ளிகேஷன் வாங்கியாச்சுன்னு அர்த்தம். நான் ஏற்கனவே சொன்னது போல் அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டேன், செலெக்ஷன் மெத்தடு எவ்வளோன்னு சொல்லிட்டேன், ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ முடியுதுன்னு சொல்லிட்டேன், ஆன்லைன் தான் சொல்லுவாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக சொல்லியாச்சு. சரி, Selection process என்னன்றது சொல்லியாச்சு. ஏற்கனவே வந்து Written Test மட்டும் நான் சொல்லிட்டேன். Written Test முடிஞ்சு பாஸ் பண்ண உடனே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், நீங்கள் சொன்ன அத்தனை டாக்குமெண்ட்டும் உண்மையாக இருக்குன்னு வெரிஃபிகை பண்ணி அதில் வந்து ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி உங்களுக்கு மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, மெடிக்கல் Examination பண்ணுவாங்க. மெடிக்கல் Examination முடிஞ்சோடனே அப்பாயின்மெண்ட் தான். அன்பான அன்பானவர்களே, இந்த இந்த ஒவ்வொரு இதுக்கும் வந்து நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கான தகுதிகள் ஏற்கனவே நான் கொடுத்துருக்கிறேன். மேலும் விவரங்களுக்கு அந்த COTTON CORPORATION OF INDIA வில் நீங்கள் உள்ளே போய் அந்த வெப்சைட்டில் போய் உங்களுடைய தகுதியை தெரிஞ்சுக்குங்க. இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியது, போஸ்ட் வந்து கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆகவே இந்த போஸ்ட் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது தான். எக்ஸாம் தேதி அறிவிக்கப்படும். இது உங்களுக்கானது என்று நீங்கள் நினைத்து பண்ணுங்கள். எல்லாரும் வந்து ஒரு போஸ்ட் ரெண்டு போஸ்ட்லாம் இது பண்ணுறாங்க. இதை முக்கியமாக வந்து எம்பிஏ படித்தவங்களுக்கு, பிகாம் படித்தவங்களுக்கு நல்ல வாய்ப்பு. இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது வேறு ஏதேனும் சந்தேகம் எனக்கு நீங்கள் தொடர்பு கொண்டிய முகவரி doctor Sampathkumar, Victory Today Education Enterprises, Chennai. நன்றி.